பூஜை அறையில் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பணப்பிரச்சனை நீங்கி கண்டிப்பாக அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் கூடும். கல்லுப்பு மேலே நீங்கள் கோல்ட் காயின் அல்லது வெள்ளி இந்த மாதிரி எதனாலும் ஒரு துணி விரித்து ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி அந்த கல்லுப்பு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே கோல்ட் காயின், வெள்ளி காயின் அல்லது ரூபாய் நோட்டுகள் இந்த மாதிரி நீங்கள் வச்சாலும் கண்டிப்பாக அந்த வீட்டில் நகைகள் கண்டிப்பாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் வந்து நகை வந்து அடகு கடையில் இருந்தாலும் கண்டிப்பாக அதை கூடிய சீக்கிரம் நீங்கள் கண்டிப்பாக திருப்பிடுவீங்க. இதையும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கல்லுப்பில் வைக்கிற எல்லா பொருளுமே பன்மடங்கு பெருகும். நான் சொன்ன இந்த விஷயம் எல்லாமே நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்தினாலும் கண்டிப்பாக ரொம்ப நல்லது. இதில் எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டு என்ன அப்படின்னா கல்லுப்பு, அதுக்கு மேலே ஒரு சின்ன குட்டி பீஸ் துணி வச்சுட்டு அதுக்கு மேலே வெள்ளிக்காயின், கோல்ட் காயின், அதுக்கப்புறம் நீங்கள் ரூபாய் நோட்டுகள், நாணயம் இதெல்லாம் வைத்து நீங்கள் வழிபட்டுட்டு வரவும் கண்டிப்பாக அந்த வீட்டில் பணம் பன்மடங்கு பெருகும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப பெஸ்ட்டுங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி வீட்டில் சாம்பிராணி புகை போடணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கண்டிப்பாக மனம்